தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி, மருத்துவனாய் வந்த மகாதேவா போற்றி, மருங்கப்பள்ளம் மருந்தீஸ்வரா போற்றி. ஓம் நம சிவாய. பொதுவாக வந்து நம்ம மருத்துவர்னு யாரை சொல்லுவோம்? ஒரு MBBS படித்தவங்க, ஒரு டாக்டர் லைனில் இருக்கிறவங்கள தான் நம்ம வந்து டாக்டர்னு சொல்லி மென்ஷன் பண்ணுவோம். ஆனால் தமிழ்நாட்டில் ஒரு கிராமத்தில் ஒரு கடவுளை வந்து மருத்துவராக வழிபடுறாங்க. எங்கேன்னு பார்த்தீங்கன்னாக்கா தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி வட்டம் பேராவூரணியிலிருந்து 8 கிலோமீட்டர் தொலைவிலையும் சேதோசதத்துக்கு 5 கிலோமீட்டருக்கு முன்னாடியும் குருவிக்கரம்பை ஊராட்சிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மருங்கப்பள்ளம் ஊராட்சி. அங்கே உள்ள மருங்கப்பள்ளம் ஸ்ரீ மருந்தீஸ்வரர் திருக்கோவில். மூலவர் பேர் வந்து மருத்துவர் ஸ்ரீ மருந்தீஸ்வரர், தாயார் பெரிய நாயகி அம்பாள். அவங்கள வந்து ஸ்ரீ மருத்துவ நாயகின்னு கூப்பிட்றாங்க. கோயிலுடைய பரிகாரங்களில் பார்த்தோம் அப்படின்னாக்கா சனீஸ்வரர், காலபைரவர், லட்சுமி நரசிம்மர், சூரிய பகவான் இவங்க 4 பேரும் ஒரே சன்னதியில் இருக்கிறாங்க. அங்கே உள்ள சனி பகவானை வந்து அனுக்கிரக சனீஸ்வர பகவான்னு கூப்பிட்றாங்க. இந்த திருத்தலத்தில் வந்து தீராத நோய், நீட் தேர்வில் தேர்ச்சி பெறுறதுக்கு, மருத்துவர்களுக்கு சிறந்த எதிர்காலம் அமைகிறதுக்கு, எல்லா டாக்டர்ஸ் நர்ஸு எல்லாத்துக்குமே, அதுவும் இல்லாமல் அவங்களுடைய சாதனங்கள் தயாரிப்புகளை வந்து மருத்துவர் ஸ்ரீ மருந்தீஸ்வரர் திருப்பாதத்தில் வைத்து பூஜை செஞ்சு அவங்க கொண்டு போனாங்கனாக்கா அவங்க நினைக்கிற காரியம் வெற்றி பெறுன்றது ரொம்ப நம்பிக்கையாக வச்சுருக்காங்க. இந்த கோவிலுடைய வரலாறு என்னன்னு பார்த்தோன்னாக்கா, ஆஞ்சநேயர் சஞ்சீவி மலையை கொண்டு போகிறப்ப அதுலேருந்து உடைந்து உதிர்ந்த ஒரு பாகம் வந்து அந்த குளமாக மாறி இருக்குது அப்படின்றதையும் சொல்கிறாங்க. தேவலோக மருத்துவர்களாகிய நசத்யா மற்றும் தசரா இவர்கள் மருந்து அரைக்கும் குளவியாக இங்குள்ள லிங்கத்தை தான் பயன்படுத்தி இங்கே பிரதிஷ்டை செஞ்சு வழிபட்டுருக்குறாங்க. தஞ்சாவூரை ஆட்சி செய்த இரண்டாம் சரபோஜி மன்னர் தனது தீராத நோய் குணமடைய மருத்துவரை வேண்டி குளத்தில் குளித்து அவரை வழிபட்டதுனால நோய் குணமடைஞ்சதா இத்திருத்தலத்தை மேலும் உயர்த்தி புதியதாக கும்பாபிஷேகம்லாம் செஞ்சார். இந்த கோயிலோட சிறப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, 5 திங்கட்கிழமைகள் மருந்து தீர்த்தத்தில் நீராடி மருத்துவர் ஸ்ரீ மருந்தீஸ்வரர் வழிபாடு செய்து உள்பிரகாரத்தை 2 முறையும் பாதிரி விருட்சத்தையும் சேர்த்து வெளிப்பிரகாரத்தை 3 முறையுமாக மொத்தம் 5 முறை வலம் வந்து வணங்கினால் தீராத நோயும் குணமடையும் என்பது இத்திருத்தலத்தின் ஐதீகம். தினசரி திங்கட்கிழமை காலை 6 மணியிலிருந்து மதியம் 12 மணி வரை தொடர்ந்து மூலவருக்கு பால் அபிஷேகங்களும் சிறப்பு பூஜைகளும் நடைபெறுகிறது. பால் அபிஷேகத்தின் பலனாக நீண்ட ஆயுள் மற்றும் ஆரோக்கியமாக இருக்கலாம் என்பது இத்திருத்தலத்தின் ஐதீகம். கண்டிப்பாக தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி பக்கத்தில் இருக்கிறவங்க கண்டிப்பாக அந்த கோயிலை போய் விசிட் பண்ணி பாருங்கள். இவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்குன்றதை தாண்டியும் மன நிம்மதி வந்து ரொம்ப அதிகமாகவே இருக்குது. உண்மையாலுமே அந்த குளத்துக்கு முன்னாடி ஒரு அரச மரம் இருக்குது. அந்த அரச மரத்துக்கிட்ட போய் இருக்கும்போது வந்து மனசு வந்து ரொம்பவுமே வந்து லேசாக இருக்குது. எந்த ஒரு கஷ்டங்களும் இல்லை. கோவில் வந்து ரொம்ப தூய்மையாக அருமையான ஒரு பராமரிப்போடு இருக்குது. கண்டிப்பாக போய் விசிட் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
உங்களுக்கு தெரிஞ்சு தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி ஊராட்சி ஒன்றியங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், பார்த்துட்டு வாங்க.
எண்ணும் வரம் வேண்டும் பொன்னார்மேனியனே, பொன்னார்மேனியனே.